நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் அருண் லா யூனிவர்ஸ் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி நம்முடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, புதிதாக கொண்டு வரப்பட்ட பாரதிய நாகரிக் சுரக்ஷ சங்கீத சட்டத்தில் எந்த சட்டப்பிரிவின் கீழ் வந்து ஒரு FIR வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க, நாம் வாய்மொழியாக அல்லது எழுத்து மூலியமாக ஒரு புகாரை கொடுத்தால் அந்த புகார் மீது எவ்வாறு வந்து எத்தனை நாட்களுக்குள் வந்து ஒரு முதற்கட்ட விசாரணை வந்து செய்து FIR வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், அதற்கப்புறம் வந்து Electronic Communication மூலியமாக ஒரு புகாரை வந்து கொடுக்கலாமா? Electronic Communication மூலியமாக ஒரு புகார் கொடுப்பது என்னவென்றால், இமெயில் மூலமாகவோ அல்லது வந்து வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது வந்து காவல் நிலைய ஆய்வாளருக்கு வந்து அலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு ஒரு புகார் அளித்தால் அதன் மீது வந்து FIR வந்து ரிஜிஸ்டர் பண்ணணுமா, அதற்குண்டான நடைமுறைகள் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதற்கப்புறம் ஜீரோ FIR என்ற கான்செப்டை கடந்த இரண்டாயிரத்தி இரு பன்னெண்டு இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்து நிர்பயா பாலியல் வழக்கு வந்து ஏற்பட்டது. அந்த பாலியல் வழக்கிற்கு வந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசர் வந்து வர்மா அவர்கள் தலைமையில் வந்து ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணாங்க. அந்த கமிட்டி பரிந்துரைத்த இந்த ஜீரோ FIR கான்செப்டை வந்து இந்த புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்தில் வந்து நடைமுறைப்படுத்தியுள்ளார்கள். அந்த ஜீரோ FIR கான்செப்டை பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த புதிதாக கொண்டு வரப்பட்ட பாரதிய நாகரிக் சுரக்ஷ சங்கீத சட்டத்தில் பிரிவு நூற்றி எழுபத்தி மூணில் தான் ஒரு FIR வந்து எவ்வாறு பதிவு செய்ய வேண்டும் என்பதை பற்றி சொல்லியுள்ளார்கள். இன்ஃபர்மேஷன் இன் காக்னிசபிள் கேசஸ், அதாவது காக்னிசபிள் கேசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இதற்கு என்ன அர்த்தம் என்று பார்க்கும்போது இந்த சட்டத்தில் பிரிவு டூ ஜியில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு காக்னிசபிள் கேசஸ் அப்படின்னா வந்து என்னன்னா, இந்த சிஆர் சிஆர்பிசியில் வந்து நம்ம பார்த்துருப்போம், ஃபர்ஸ்ட் ஷெடியூலில் வந்து சொல்லப்பட்ட அந்த குற்றங்கள் வந்து, அதாவது வாரண்ட் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணக்கூடிய குற்றங்கள் எல்லாமே காக்னிசபிள் கேசஸ். அதே தான் வந்து இந்த சட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பிரிவு டூ ஜியில் காக்னிசபிள் கேஸ் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஷெடியூலில் இந்த பிஎன்எஸ்எஸ்ல ஃபர்ஸ்ட் ஷெடியூலில் கொடுக்கப்பட்ட அந்த அஃபென்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து காக்னிசபிள் கேசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இதை எப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, மூன்று வருடங்களுக்கு கீழே உள்ள குற்றங்கள் எல்லாம் நான் காக்னிசபிள் அஃபென்ஸ், மூன்று வருடங்களுக்கு மேலுள்ள குற்றங்கள் எல்லாமே காக்னிசபிள் அஃபென்ஸ். அந்த காக்னிசபிள் அஃபென்ஸுக்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து வாரண்ட் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணக்கூடிய அஃபென்ஸ் தான் பார்த்தீங்கன்னா காக்னிசபிள் அஃபென்ஸ். அந்த காக்னிசபிள் அஃபென்ஸ் சம்பந்தமான ஒரு புகார் வரும்போது அந்த புகார் மீது முதல் தகவல் அறிக்கை வந்து இந்த சட்டப்பிரிவின் கீழ் வந்து பதிவு செய்ய வேண்டும் என்பது தான் இந்த பிரிவில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பிரிவில் ஒரு இன்ஃபர்மேஷன், இந்த இடத்துல இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, அது வந்து ஒரு புகார். அந்த புகாரை தான் வந்து தகவல், அந்த தகவலை தான் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் என்று சொல்லுகிறார்கள். இப்போ இந்த இன்ஃபர்மேஷன் என்பதை ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் வரும்போது அந்த இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா அது ஓரலாக இருந்தால், வாய்மொழியாக இருந்தால், அதை பற்றி எழுத்து மூலமாக பதிவு செய்யப்பட்ட பிறகு அது அந்த எழுத்து மூலியமாக பதிவு செய்யப்பட்டதை அந்த தகவல் கொடுக்கும், புகார் கொடுக்கும் அந்த நபரிடம் கையொப்பம் வந்து பெற வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள். அதே போல் Electronic Communication மூலியமாக போலீசாருக்கு வந்து புகார் கொடுக்கும்போது அந்த Electronic Communication இப்போ வாட்ஸ்அப் மூலியமாகவோ இமெயில் மூலமாகவோ அல்லது வந்து அலைபேசி மூலமாக தொடர்பு கொண்ட ஒரு புகார் அளித்தால் மூன்று நாட்களுக்குள் வந்து அந்த இமெயில், வாட்ஸ்அப் அல்லது அலைபேசி மூலமாக தொடர்பு கொண்ட புகார் அளித்த நபரிடம் கையொப்பம் பெற்றுக்கொண்டு அதன் மீது வந்து FIR ரிஜிஸ்டர் பண்ணி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூற்றி எழுபத்தி மூணாவது பிரிவில் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு புகார் வரும்போது அதை வந்து ஜிடியில் வந்து ஜென்ரல் டைரி வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் மெயின்டைன் பண்ணுற அந்த புக்கில் வந்து இவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து செக்ஷன் வந்து sixty four, sixty five, sixty six, sixty seven, sixty eight, sixty nine and seventy, seventy one, seventy four, seventy five, seventy six, seventy seven, seventy eight, seventy nine, one twenty four of B N S Bharatiya Nyaya Sanhita சட்டத்தில் சொல்லப்பட்ட இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து ஒரு புகார் வரும்போது அந்த புகார் எல்லாம் பெண்கள் சார்ந்த புகார் என்பதால் ஒரு பெண் காவல் ஆய்வாளர் தான் வந்து பெண் காவல் ஊழியர் தான் இந்த புகாரை வந்து பதிவு செய்து அதன் மீது வந்து FIR வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த புகார்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் சார்ந்த புகாரை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான அந்த பெண்களிடம் வந்து எவ்வாறு வந்து ஒரு புகாரை பெற வேண்டும் என்று சொல்லும்போது அவர்கள் இருப்பிடத்திற்கே சென்று அந்த புகாரை வந்து பெற வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள். அதற்கப்புறம் இப்ப அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து கொடுக்கும் வாக்குமூலம் அது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட் சொல்லுவோம் நம்ம சிஆர்பிசியில். இந்த பிஎன்எஸ்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கொடுக்கும் ஒன் எயிட்டி த்ரீ செக்ஷனில் மேஜிஸ்ட்ரேட் கொடுக்கும் அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா உடனடியாக அந்த ஐஓ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், அந்த போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்கல்ல, யார் FIR ரிஜிஸ்டர் பண்ணாங்களோ மேஜிஸ்ட்ரேட் கொடுக்கும் அந்த ஸ்டேட்மெண்ட்டை உடனடியாக கூடிய சீக்கிரம் விரைவாக வந்து அந்த விசாரணை அதிகாரிக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள். அதே போல இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் கொடுக்கும் அந்த வாக்குமூலத்தை வீடியோகிராஃப் மூலியமாக பதிவு செய்யப்பட வேண்டும் என்று தெளிவாக வந்து சொல்லுவார்கள். அதாவது the recording of such information shall be videographed அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஷெல் என்ற வார்த்தை வந்தால் மேஜிஸ்ட்ரேட் கண்டிப்பாக அந்த பெண் கொடுக்கும் வாக்குமூலத்தை வீடியோவில் வந்து பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த சட்டத்தில் வெளிப்படையாக சொல்லியுள்ளார்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி எழுபத்தி மூணாவது பிரிவில் கிளாஸ் வந்து ஒன்ல வந்து சொல்றாங்க. இப்போ கிளாஸ் டூவில் என்ன சொல்றாங்கன்னா, a copy of information as recorded shall be given forthwith free of cost to the informant or the victim. அதாவது பாதிக்கப்பட்ட நபர் அல்லது புகார் கொடுத்த நபருக்கு அந்த புகார் மீது பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் உடைய காப்பி வந்து இலவசமாக வந்து ஃபோர்த் வித்துன்னு சொல்றாங்க. அதாவது கண்டிப்பாக shall be given forthwith, அதாவது ஒரு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ண உடனே அவருக்கு வந்து அதன் நகலை வந்து வழங்க வேண்டும் என்று இந்த ஒன் செவன்டி த்ரீ கிளாஸ் டூவில் வந்து சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது ஒன் செவன்டி த்ரீ கிளாஸ் த்ரீல என்ன சொல்றாங்கன்னா, without prejudice to the provisions contained in section one seventy three, இப்போ ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நாம் கொடுக்கும்போது அந்த இன்ஃபர்மேஷனில் வந்து ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகுது அப்படின்னு வந்து இருந்தால் உடனடியாக எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணணும். இப்போ அந்த குற்றங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று வருடங்களிலிருந்து ஏழு வருடங்களுக்குள்ளான ஒரு குற்றத்தை வந்து புரிந்துள்ளாக நம்ம ஒரு புகார் கொடுக்கும்போது அதை பற்றிய ஒரு டிஎஸ்பி ரேங்க் உள்ள ஒரு மேலதிகாரிக்கு தகவல் கொடுத்து விட்டு அந்த புகாரில் ஒரு பிரைமா ஃபேஷி, அதாவது எஃப்ஐஆர் பதிவு செய்ய உரிய முகாந்திரம் இருந்தால் உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்துவிட்டு இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்க வேண்டும். அப்படி பிரைமா ஃபேஷி இல்லை என்றால் ஒரு பிரிலிமினரி என்கொயரி, அதாவது அந்த புகார் மீது முதற்கட்ட விசாரணை வந்து செய்து அதன் பின்னர் வந்து எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு கால வரம்புரை பார்த்தீங்கன்னா பதினாலு நாட்கள் வந்து சொல்லி உள்ளார்கள். அதாவது இதற்கு முன்னாடி குற்றவியல் விசாரணை முறை சட்டத்தில் இந்த பிரிலிமினரி என்கொயரி அண்ட் இந்த கால வரம்புரை பற்றி நாம் வந்து வெளிப்படையாக சொல்லாதால் Lalita Kumari versus State of Uttar Pradesh என்ற வழக்கில் சொல்லப்பட்ட அந்த கால வரமுறை தான் வந்து ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். இப்போ இந்த சட்டத்தில் வெளிப்படையாக வந்து அந்த கால வரம்புரை வந்து பதினாலு நாட்கள் என்று சொல்லியுள்ளார்கள். அப்போ இந்த பதினாலு நாட்களுக்குள் வந்து ஒரு பிரைமா ஃபேஷி இருக்குதா இல்லையான்னு ஒரு ப்ரிலிமினரி என்கொயரி கண்டக்ட் பண்ணி அது மேலே வந்து எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் வந்து ஒரு புகார் கொடுத்து அந்த புகாரை வாய்மொழியாகவோ இல்லை எழுத்து மூலியமாகவோ இல்லை வந்து Electronic Communication மூலியமாக ஒரு புகார் கொடுத்து அதன் மீது வந்து இது நூற்றி எழுபத்தி மூணு பேர் clause one clause two clause த்ரீல வந்து சொல்லப்பட்ட அந்த வழிமுறைகளை பின்பற்றி போலீசார் வந்து புகாரை வந்து விசாரணை செய்யாமல் மறுக்கப்பட்டால் அப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்றத அடுத்ததில் வந்து சொல்லியிருக்காங்க. நூற்றி எழுபத்தி மூணு கிளாஸ் ஃபோர்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க போலீஸ் ஆஃபீஸர் வந்து இந்த மாதிரி நம்ம புகார் கொடுக்கும்போது அதை வாங்க மறுத்தாலோ இல்லை விசாரணை செய்ய மறுத்தாலோ அதன் அது அது சம்பந்தமாக வந்து அவருடைய மேல் அதிகாரிக்கு வந்து புகார் கொடுக்க வேண்டும், சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்க்கு வந்து புகார் கொடுக்க வேண்டும் என்று. அந்த புகாரை எவ்வாறு கொடுக்க வேண்டும் என்றால், நாம் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த புகாரின் நகலை வந்து இந்த சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்க்கு வந்து எழுதப்படும் புகாருடன் இணைத்து அதை வந்து தபால் மூலியமாக வந்து அனுப்ப வேண்டும் என்று தான் சொல்லியுள்ளார்கள். அதாவது substance of such information in writing and by post, அதாவது எழுத்து மூலியமாக எழுதி அதை தபால் மூலமாக அனுப்ப வேண்டும் என்று தெளிவாக வந்து சொல்லியுள்ளார்கள். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு புகாரை வந்து ஒரு சூப்பரண்டென்ட் ஆஃப் போலீஸ் வந்து பெற்றுக்கொண்டார் என்றால் அதன் மீது அவர் நேரடியாக வந்து விசாரணை செய்யலாம், அல்லது அவருக்கு கீழ் உள்ள ஒரு காவல் அதிகாரியை வந்து இந்த புகாரை விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டிய அந்த அதிகாரம் வந்து சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்க்கு வந்து இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம நூற்றி எழுபத்தி மூணு கிளாஸ் ஃபோரில் வந்து ஒரு புகாரை எஸ்பி கிட்ட கொடுக்கும்போது அந்த எஸ்பி கிட்ட கொடுத்த புகாரை அவர் வந்து காலதாமதமாக வந்து விசாரணை செய்ய மறுக்கப்பட்டு வந்தால் நாம் அதற்கப்புறம் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட புகார் கொடுக்கலாம். அந்த புகார் பார்த்தீங்கன்னா மேஜிஸ்ட்ரேட் கிட்ட நம்ம இதற்கு முன்னாடி சிஆர்பிசியில் வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபோர் கிளாஸ் த்ரீல வந்து எஸ்பி கிட்ட கொடுத்துட்டு ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் கிளாஸ் த்ரீல வந்து ஒரு எஃப்ஐஆர் டைரக்ஷனுக்காக வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து வழக்கு தாக்கல் செய்வோம். இந்த புதிதாக கொண்டு வரப்பட்ட பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீத சட்டத்தில் பிரிவு நூற்றி எழுபத்தி மூணு கிளாஸ் ஃபோரில் வந்து எஸ்பி கிட்ட ஒரு புகார் கொடுத்துட்டு நூற்றி எழுபத்தி அஞ்சு உட்பிரிவு வந்து மூணில் வந்து ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் வந்து அதாவது எஃப்ஐஆர் டைரக்ஷன் கேட்டு நாம் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்யலாம் இந்த புதிதாக கொண்டு வரப்பட்ட சட்டத்தில். இப்போ அந்த நூற்றி எழுபத்தி மூணாவது பிரிவை பற்றி நம்ம பார்த்தோம். கிளாஸ் ஒன்னை பொறுத்தவரை class one class two class த்ரீயை பொறுத்த வரைக்கும் நாம் எவ்வாறு ஒரு புகாரை கொடுப்பது, அந்த புகாரை எவ்வாறு வந்து ஒரு காவல் நிலைய ஆய்வாளர் வந்து பெற்றுக்கொண்டு எவ்வாறு வந்து அதன் மீது முதல் கட்ட விசாரணை செய்வது முதற்கொண்டு அதன் மீது வந்து முதல் தகவல் அறிக்கை வந்து பதிவு செய்ய வேண்டும் என்பதை பற்றி சொல்லியுள்ளாருங்க. அடுத்தது நூற்றி எழுபத்தி மூணு கிளாஸ் ஃபோர்லேயே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவ்வாறு அந்த நூற்றி எழுபத்தி மூணு clause one clause two clause த்ரீல ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து செயல்படாமல் இருந்தால் அவர் மீது அந்த புகார் மீதும் வந்து நடவடிக்கை எடுக்கத்தக்க ஒரு புகாரை வந்து நூற்றி எழுபத்தி மூணு கிளாஸ் ஃபோரில் வந்து எஸ்பி கிட்ட கொடுக்கணும். அப்படியும் வந்து எஸ்பி வந்து அந்த புகார் மீது வந்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் நாம் பிரிவு நூற்றி எழுபத்தி அஞ்சு இந்த பிஎன்எஸ்எஸ் சட்டத்தில் பிரிவு நூற்றி எழுபத்தஞ்சு கிளாஸ் த்ரீல வந்து ஒரு எஃப்ஐஆர் டைரக்ஷன் கேட்டு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணலாம். அப்போ இந்த நூற்றி எழுபத்தி அஞ்சு கிளாஸ் த்ரீல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, any magistrate empowered under section two ten may after considering the application supported by an affidavit made under subsection four of section one seventy three. அதாவது வெளிப்படையாக நாம் வந்து ஏற்கனவே பயன்படுத்தி வந்த அந்த கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜரில் அஃபிடவிட் வந்து இணைக்க வேண்டும் என்று வெளிப்படையாக சொல்லியிருக்க மாட்டார்கள். நம்ம பிரியங்கா ஸ்ரீவாஸ்தவா கேஸில் சொல்லப்பட்ட உள்ள அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையாக கொண்டு தான் பிரைவேட் கம்ப்ளைண்ட் கூட ஒரு அஃபிடவிட்டை வந்து தாக்கல் செய்து வந்தோம். இப்போ இந்த பிஎன்எஸ் சட்டத்தில் வந்து வெளிப்படையாக வந்து சொல்லியுள்ளார்கள். பிரிவு நூற்றி எழுபத்தஞ்சு கிளாஸ் த்ரீல வந்து சொல்றாங்க, ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் போடும்போது அதனுடன் வந்து அஃபிடவிட்டை கட்டாயம் வந்து தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று இந்த பிஎன்எஸ்எஸ்எஸ் சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம ஒரு எஃப்ஐஆர் டைரக்ஷன் கேட்டு ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணும்போது நூற்றி எழுபத்தஞ்சு உட்பிரிவு மூணின் கீழ் வந்து ஒரு அஃபிடவிட்டன் கூட கூடிய ஒரு புகாரை வந்து தாக்கல் செய்ய வேண்டும் என்று வெளிப்படையாக வந்து சொல்லியுள்ளார்கள். இப்போ அந்த மாதிரி வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு உட்பிரிவு மூணின் கீழ் ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணுறாங்கன்னா அதன் மீது வந்து உரிய நடவடிக்கை எடுக்க கோரி அந்த காவல் ஆய்வாளருக்கு உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய அதிகாரம் வந்து இந்த பிரிவின் கீழ் வந்து வழங்கப்பட்டுள்ளது. இப்போ நாம் இந்த பதிவில் என்ன பார்த்தோன்னா, ஒரு எஃப்ஐஆர் டைரக்ஷன் வந்து எவ்வாறு பெற வேண்டும், எந்த சட்டப்பிரிவின் கீழ் வந்து எஃப்ஐஆர் டைரக்ஷன் பெற வேண்டும், ஒரு காவல் நிலைய ஆய்வாளர் வந்து ஒரு புகார் வரும்போது அந்த புகாரை வந்து எவ்வாறு வந்து விசாரணை செய்ய வேண்டும், எவ்வாறு பதிவு செய்ய வேண்டும், அதன் மீது எத்தனை நாட்களுக்குள் வந்து ஒரு முதற்கட்ட விசாரணை செய்ய வேண்டும் என்பது முதல் கொண்டு நாம் வந்து பார்த்தோம். அதே போல மூன்று வருடங்களிலிருந்து ஏழு வருடங்களுக்கு உண்டான ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து புகார் வரும்போது டிஎஸ்பி ரேங்க் கொண்ட ஒருத்தர்கிட்ட அனுமதி பெற்றப்பட்டிருக்குதான். இப்போ அந்த அனுமதி பற்றி நம்ம பார்க்கும்போது இப்போ in charge of the police station may with the prior permission from an officer not below the rank of D S P, Deputy Superintendent of Police அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல ஷெல் என்ற வார்த்தையை பயன்படுத்தினால டிஎஸ்பி கிட்ட அவர் அனுமதி பெறாமலும் அவர் ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய அந்த அதிகாரம் வெளிப்படையாக வழங்கப்பட்டுள்ளது. ஏன்னா அந்த இடத்துல ஒரு ரீசன் சொல்லலாம், ஏன் வந்து டிஎஸ்பி கிட்ட நீங்க பர்மிஷன் கேட்கல அப்படின்ற ஒரு ரீசனை வந்து அவர் சொல்லும்போது கண்டிப்பாக நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை தான் நாம இன்டர்பிரிட்டேஷன் செய்து இந்த சட்டப்பிரிவில் சொல்லப்பட்ட விஷயத்தை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த சட்டப்பிரிவு நூற்றி எழுபத்தி மூணுல கிளாஸ் வந்து ஒன் டு ஃபோரில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதையும் பார்த்தோம். அதே போல் பிரிவு வந்து நூற்றி எழுபத்தஞ்சில் கிளாஸ் த்ரீல என்ன சொல்லியிருக்காருன்றதை பார்த்தோம். ஒரு புகார் கொடுப்பதிலிருந்து அந்த புகார் நடவடிக்கை எடுப்பதிலிருந்து அந்த புகார் மீது FIR வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணாலும் நம்ம வந்து நீதிமன்றம் மூலமாக எவ்வாறு வந்து FIR ரிஜிஸ்டர் பண்ணுறது இந்த முதல் கொண்டு வரை இந்த பதிவில் வந்து பார்த்தோம். அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய அருண் லா யூனிவர்ஸ் சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.